Kapila Deva Nayanar அருளி செய்த Mooththa Nayanar Thiru Irattai mani malaai. மந்திரங்கள் 11 முதல் 20 வரை. இத்துடன் இந்த பிரபந்தம் நிறைவு பெறுகிறது. ஏத்தியே என் உள்ளம் நிற்குமால் எப்பொழுதும் மா தனி வெண்கோட்டு மதமுகத்து தூ தழல் போல் செக்கர் திருமேனி செம்போர் கழல் அங்கை முக்கட் கடா யானை முன். இந்த மந்திரத்தில் நாயனார் பெருமான் தன்னுடைய உள்ளம் விநாயகப் பெருமானை எப்பொழுதும் வழிபாடு செய்து கொண்டே இருக்கும் என்று சொல்லுகிறார். விநாயகப் பெருமானை மேலும் வர்ணித்து மா தனி வெண்கோட்டு பெருமான் என்று சொல்லுகிறார். மா என்றால் பெரிய, தனி ஒரே ஒரு, வெண்கோடு வெள்ளையான வளைந்த கொம்பு. ஒரே ஒரு பெரிய வெள்ளையான கொம்பை தந்தத்தை தனது முகத்தில் உடைய பெருமான் விநாயகர். தூ தழல் போல் செக்கர் திருமேனி. தூ என்றால் தூய, தழல் போன்ற நெருப்பை போன்ற செக்கர் திருமேனி சிவந்த திருமேனியை உடைய பெருமான். கழல் செம்பொன், தூய பொன்னான கழல்கள் திருவடிகள். முக்கண் கடா யானை, மூன்று கண்களை உடைய யானை, ஆண் யானை. விநாயகப் பெருமான் மால் பெருமை, இத்தனை பெருமைகளை உடையவர். இவர் முன் எப்பொழுதும் அங்கை ஏத்தியே என் உள்ளம் நிற்கும். எப்பொழுதும் விநாயகர் முன் கைகளை கூப்பியே நிற்பேன், அடிபணிந்து இருப்பேன். உள்ளத்தில் அவர் நிலைத்து நிற்கும்படி இருப்பேன் என்றும் சொல்லுகிறார். முன் இளம் காலத்திலே பற்றினேன் வெற்றி மீன் உயர்த்த மண் இளங்காமன் தன் மைத்துனனே. மணி நீல கண்டத்து என் இளங்காய் களிரே இமையோர் சிங்கமே உமையாள் தன் இளம் காதலனே சரணா உன் சரணங்களே. இந்த மந்திரத்தில் நாயனார் பெருமான் விநாயகப் பெருமானை காம தேவனுடைய மைத்துனன் என்று அழைக்கிறார். விநாயகப் பெருமானின் பெயர்களில் காமதேவனுடைய மைத்துனன் என்பதும் ஒரு பெயர். எப்படிப்பட்ட காமதேவன்? மன்னும் இளங்காமன், நிலைத்து நிற்கும் இளமையான காமதேவன். வெற்றி மீன் உயர்த்தும் காமன். காமதேவனுடைய வெற்றி கொடியாக இருப்பது மீன் மகரம். முதலையை சின்னமாக தனது கொடியில் கொண்டுள்ள இளமையான நிலைத்து நிற்கக்கூடிய தேவனாக காமதேவன் இருக்கிறார். காமதேவனுடைய மைத்துனனாக விநாயகப் பெருமான் உள்ளார்.
மணி நீல கண்டத்து என் இளங்காய் களிரே. மணி நீல கண்டத்து, கருமையான மணி போன்ற கண்டத்தை உடைய பெருமான் சிவபெருமான். அவருடைய இளங்காய் களிரே, சிறிது முற்றாத தன்மையை உடைய இளமையான களிரே, குட்டி யானையே. இமையோர் சிங்கமே. இமையோர் என்றால் தேவர்கள், கண்ணிமைக்காதவர்கள், அவர்களுடைய சிங்கமே தலைவனே. உமையாள் தன் இளம் காதலனே. இளமையான உமாதேவியார், பார்வதி தேவியார், அவருடைய முற்றாத அளவில்லாத அன்பிற்கு உரியவனே. தேவியாருடைய இளமையான காதலனே. சரணா உன் சரணங்களே. ஒப்பற்ற தலைவனே, தன்னை அடைந்தவர்களை காக்கக்கூடியவனே. முன் இளம் காலத்திலே பற்றினேன் உன் சரணங்களே. என்னுடைய சிறு வயது முதலே உன்னுடைய சரணங்களை, திருவடிகளை நான் பற்றி கொண்டேன் என்று சொல்லுகிறார். சரண் உடையேன் என்று தலை தொட்டிருக்க முரண் உடையேன் அல்லேன். நான் முன்னம் திரள் நெடுங்கோட்டு அண்டத்தான் அப்புறத்தான் ஆனை முகத்தான் அமரர் பண்டத்தான் தாழ் பணியா பண்டு. நாயனார் பெருமான் இந்த மந்திரத்தில் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வதால் தனக்கு இறப்பு என்பது இல்லை என்று சொல்லுகிறார். விநாயகப் பெருமானை திரள் நெடுங்கோட்டு அண்டத்தான் அப்புறத்தான் என்று அழைக்கிறார். திரள் நெடுங்கோட்டு, திரள் என்றால் ஆதி, நெடுங்காலம் ஊழிக்காலம், கோட்டு நீண்ட, திரள் நெடுங்கோட்டு உண்டாக்கப்பட்டு அழியக்கூடிய நீண்ட காலத்தை உடைய. அண்டம் நீள்வட்டம், இரு பக்கங்களிலும் நீண்ட வடிவமுடைய உருண்டையான உலகம். இந்த ஜட உலகிற்கு அதிபதியாக விநாயகர் இருக்கிறார். அப்புறத்தான் அப்பாற்பட்டவர், அண்டத்தான் அப்புறத்தான். ஜட உலகத்திற்கு அதிபதியானாலும் அதிலிருந்து வேறுபட்டவர் விநாயகப் பெருமான். ஆனை முகத்தான், யானையினுடைய முகத்தை உடைய பெருமான். அமரர் பண்டத்தான், தேவர்களுடைய பொக்கிஷம்.
அவர்களுடைய செல்வம். நான் முன்னம் பண்டு தாழ் பணியா, பண்டு பழைய காலத்தில், அந்த காலத்தில் நான் உன்னுடைய தாள்களை திருவடிகளை பணியவில்லை, வணங்கவில்லை. அதனால் இன்று நான் இருக்கிறேன். ஆனால் சரண் உடையேன் என்று தலை தொட்டிருக்க, பெருமானே நீயே அடைக்கலம் என்று என்னுடைய தலை உன்னுடைய திருவடிகளை தொட்டு இருக்க, தாழ்ந்து இருக்க, என்னுடைய தலை உன்னுடைய திருவடிகளில் பட்டுக்கொண்டு இருக்க, இன்னம் முரண் உடையேன் அல்லேன். உன்னை நான் வணங்குவதால் என்னுடைய மனதில் எந்த விகாரங்களும் இல்லை என்கிறார். முரண் என்றால் விகாரம், எதிர்ப்பு, இறப்பு, பகை. முரண் இல்லை, இவை எதுவுமே இல்லை. எனக்கு இனி பிறப்பும் இல்லை என்று சொல்லுகிறார். பண்டந்த மா தரத்தான் என்று இனியனவே பலவும் கொண்டந்த நாள் குறுகாமைக்கு உருகுவர் கூர் உணர்வில் கண்டந்த நீண்முடி கார் மத வார் சடை கற்றை யொற்றை வெண்தந்த வேழ முகத்து எம்பிரானடி வேட்கையரே. இந்த மந்திரத்தில் நாயனார் பெருமான் விநாயக பெருமானின் பக்தர்கள் விநாயகரை இத்தனை காலம் வழிபாடு செய்யாமல் இருந்தோமே என்று எண்ணி வருத்தப்படுவார்கள் என்று சொல்லுகிறார். நாயனார் பெருமான் சிவபெருமானை நீள்முடி கார் மத வார் சடை கற்றை ஒற்றை வெண் என்று கூறுகிறார். கற்றையான நீண்ட முடிகளை உடையவர், சடைகளை உடையவர். கார் மத சடை, மேகத்தின் நிறத்தையும் நீரையும் உடைய சடை உடையவர். வார் சடை, பட்டையான சடைகளை உடையவர். வெண் என்றால் வெண்மை, களங்கமில்லாத தன்மை. இவ்வாறுள்ள சிவபெருமான் ஒற்றை, ஈடு இணை இல்லாத ஒரே ஒரு தெய்வம். சிவபெருமான் நீண்ட கற்றை சடைகளை உடையவர், மேகம் போன்ற நிறத்தையும் நீரையும் உடைய சடைகளை உடையவர், களங்கமில்லாதவர், குற்றமில்லாதவர், தனக்கு ஈடு இணை இல்லாதவர். சிவபெருமான் தந்த வேழ முகத்த எம்பிரான், யானையின் முகத்தை உடைய என்னுடைய பிரான் உடையான் விநாயக பெருமான். இவருடைய அடி வேட்கையர். விநாயகருடைய திருவடிகளில் பொருந்தி இருக்கும் ஆசையை உடைய பக்தர்கள்.
பண்டந்த மாதரத்தான் என்று கூறுவார்கள். விநாயகப் பெருமானின் பக்தர்கள் பண்டன் நம்முடைய செல்வம் என்றும், மாதரத்தான் விநாயகர் மிகவும் அழகானவர், மிகுந்த பெருமைகளை உடையவர் என்றும் இவ்வாறு இனியனவே பேசுவார்கள். விநாயகரை புகழ்ந்து பேசவே செய்வார்கள். கொண்டந்த நாள் குறுகாமைக்கு உருகுவர் கூர் உணர்வில். இவரை கண்ட நாள் முதல் குறுகாமைக்கு இவரை வழிபாடு செய்யாமல் இருந்ததற்கு உருகுவர், உள்ளம் கனிந்து வருத்தப்படுவார்கள். கூர் உணர்வில், இந்த உணர்வில் பொருந்தி இருப்பார்கள். இத்தனை நாள் இவரை வழிபாடு செய்யாமல் இருந்தோமே என்று மிகவும் வருத்தப்படுவார்கள் என்று சொல்லுகிறார். வேட்கை வினை முடித்து மெய்யடியார்க்கு இன்பம் செய்து ஆட்கொண்டு அருளும் அரண் சேயை வாட்கதிர்கொள் காந்தார மார்பில் கமழ்தார் கணபதியை வேந்தா உடைத்த அமரர் விண். இந்த மந்திரத்திலும் நாயனார் பெருமான் சிவபெருமானை வர்ணித்து அவருடைய குழந்தை சேய் என்று விநாயகப் பெருமானை சொல்லுகிறார். சிவபெருமானை நாயனார் பெருமான் வேட்கை வினை முடித்து மெய்யடியார்க்கு இன்பம் செய்து ஆட்கொண்டு அருளும் அரண் என்று அழைக்கிறார். வேட்கை என்றால் ஆசை. தன்னுடைய உண்மையான அடியார்களுக்கு ஆசை முற்றுப்பெறச் செய்து வினைகளை நீக்கி முக்தி என்னும் இன்பம் தந்து அருளுபவர் சிவபெருமான். சிவபெருமான் அரண் என்று இங்கு அழைக்கப்படுகிறார். தன்னுடைய பக்தர்களுடைய தீவினையை வேறறுப்பதினால் அரண் என்று சிவன் அழைக்கப்படுகிறார். சிவபெருமானுடைய சேயாக குழந்தையாக விநாயகப் பெருமான் இருக்கிறார். நாயனார் பெருமான் விநாயகரை வாட்கதிர்கொள் காந்தார மார்பில் கமழ்தார் கணபதி என்று அழைக்கிறார். வாள் என்றால் ஒளி, கதிர்த்தல் ஒளி செய்தல். வாட்கதிர்கொள் கணபதி என வரும் பொழுது விநாயகப் பெருமான் ஒளி மிகுந்தவராக இருக்கிறார். பிரகாஷர். கதிர்கொள் கணபதி, கதிர்த்தல் என்றால் ஒளி செய்தல், ஒளிர்தலை செய்யக்கூடியவர், ஸ்வயம் பிரகாஷர் என்று பொருள்.
காந்தார மார்பில் கமழ்தார் கணபதியை. கந்தம் என்றால் வாசனை, காந்தம் வாசனை மிகுந்த, காந்தாரம் வாசனை மிகுந்த இடம். விநாயகருடைய மார்பு காந்தாரம், வாசனை மிகுந்த இடமாக இருக்கிறது. அதன் மேல் தார் கணபதியை. பலவிதமான பூக்களை தொடுத்து தாராக விநாயகர் சூடியுள்ளார். இயற்கையாகவே வாசனை உள்ள இடமான விநாயகப் பெருமானுடைய மார்பு அதனுடன் சேர்ந்து மேலும் மணம் கமழ்கிறது என்று சொல்லுகிறார். கணபதி என வரும் பொழுது கணங்களின் பதி, கணங்கள் 18. இந்த 18 கணங்களின் பதியாக தலைவராக விநாயகப் பெருமான் இருக்கிறார். விண் உடைத்த அமரர். விண் என்றால் ஆகாயம், மேலுலகம். உடைத்தல் என வரும் பொழுது முறித்தல், தோல்வி செய்தல், தகர்த்தல் மற்றும் சொந்தக்காரர். மேல் உலகங்களின் சொந்தக்காரர்கள் அமரர்கள், தேவர்கள். விண் உடைத்து என்றால் வானம் தகர்த்த அமரர்கள். மேல் உலகங்களின் ஆசையையும் விட்டுவிட்ட அமரர்கள், மரணம் இல்லாதவர்கள், முக்தி பெற்றவர்கள். இவர்கள் விநாயகர் பால் அன்பு படக்கூடிய மெய்யடியார்கள், கணங்கள். விநாயகர் அமரர்களுடைய வேந்தராகவும் ஏன் மன்னராகவும் கூட இருக்கிறார். என்னே வியப்பு இது என்று நாயனார் வியக்கிறார். ஆ என்பது வியப்பு, உருக்கம் இவற்றை காட்டும் ரூப சருக்கமாக இங்கு இருக்கிறது. விண்ணுதல் நுங்கிய விண்ணு மண்ணும் செய் வினை பயனும் பண்ணுதல் நும் கடன் என்பர் மெய் அன்பர்கள். பாய் மதமா கண்ணுதல் நுங்கிய நஞ்சம் உண்டார் கருமா மிடற்று பெண்ணுதல் நும் பிரியா ஒரு பாகன் பெருமகனே. விநாயகருடைய பக்தர்கள் அனைத்தையும் செய்பவர் விநாயகர் என்று சொல்லுகிறார்கள். சிவபெருமானுடைய பெரிய மகனே, மண்ணுலகத்தில் நான் செய்யக்கூடிய வேலை மற்றும் அதன் பயனான வினையும் உன்னையே சார்ந்தவை. இவற்றை நீ முன்னின்று செய்வதே உன்னுடைய கடமை என்று சொல்லுகிறார்.
நாயனார் பெருமான் சிவபெருமானை பாய் மதமா கண்ணுதல் என்று அழைக்கிறார். பாயும் வீரம் மிகுந்த காளையை உடைய கண்ணுதல், நெற்றியின் மேல் கண்களை உடைய சிவபெருமான். நுங்கிய நஞ்சம் உண்டார் கருமா மிடற்று, சிவபெருமான் நஞ்சை உண்டவர். அழகிய கண்டத்தை உடையவர். பெண்ணுதல் நும் பிரியா ஒரு பாகன், பெண்ணை தனது பாகத்தில் கொண்டிருப்பவர். பார்வதி தேவியாரை விட்டு நீங்கிச் செல்லாதவர். பிரியா ஒரு பாகன், பிரிந்து இருக்காதவர். பெருமகனே, பெருமை பொருந்திய மகனே. விண்ணும் மண்ணும் செய்வினை பயனும் பண்ணுதல் நும் கடன். மண்ணிலும் விண்ணிலும் நான் செய்யக்கூடிய செயல்களும் அதன் பயனாக வரும் வினை பயனும் பண்ணுதல் நும் கடன். இவற்றை நீயே முன்னின்று செய்விக்க வேண்டும். இதுவே உன்னுடைய தலையாய கடமை என்று சொல்லுகிறார். என்பார் மெய்யன்பர்கள். பக்தர்கள் நீயே மண்ணிலும் விண்ணிலும் அவர்கள் செய்யும் செயல் மற்றும் அதனால் வரும் பயன் இவை அனைத்தையும் செய்விக்கிறாய் என்று சொல்லுகிறார்கள். நீ அவ்வாறே முன்னின்று விண்ணுலகத்திலும் மண்ணுலகத்திலும் அவர்களை கையாளுவது போல என்னையும் ஆட்கொள்ள வேண்டும். இதுவே நுண்கடன், உன்னுடைய தலையாய கடமை என்று சொல்லுகிறார். விண்ணை விண்ணுதல் நுங்கிய விண் என்று சொல்லுகிறார். நுதல் என்றால் தலை. விண்ணு விஷ்ணு, மகாவிஷ்ணு. வாமன அவதாரத்தில் மேல் உலகங்களை தனது தலையால் நுங்கியதை எடுத்து கூறுகிறார். நுங்குதல் என்றால் குடித்தல் மற்றும் விழுங்குதல். இந்த இரு செயல்களையும் சேர்த்து செய்வது நுங்குதல் என்று அழைக்கப்படுகிறது. பெரும் காதல் என்னோடு பொன்னோடை நெற்றி மருங்கார வார் செவிகள் வீசி ஒருங்கே திருவார்ந்த செம்முகத்து கார் மதங்கள் சோர வருவான் தன் நாமம் வரும். இந்த மந்திரத்தில் நாயனார் பெருமான் விநாயகப் பெருமான் அவருக்கு அருள் செய்த விதத்தை, செய்யும் விதத்தை நினைவு கூறுகிறார். விநாயகருக்கு பெரும் காதல் என்னோடு.
விநாயக பெருமானுக்கு நான் மிகவும் பிடித்தவனாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். விநாயகர் எப்படி இருக்கிறார் தெரியுமா? வார் செவிகள், வார் செவிகள் என்றால் நீண்ட புறச்செவிகள். மருங்கில் அதன் நடுவில் பொன்னோடை நெற்றியை கொண்டிருக்கிறார். ஓடை என்றால் யானையின் பட்டம். பொன்னோடை தங்கத்தினால் ஆன கிரீடத்தை அந்த இரு நீண்ட காதுகளுக்கு நடுவில் அணிந்து கொண்டிருக்கிறார். திருவார்ந்த செம்முகத்தை கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார். திருவார்ந்த செம்முகம் என்றால் தெய்வீக தன்மையே வார்த்து எடுத்த அழகிய முகம். செம்முகம் என்றால் செம்பு நிறத்தில் உள்ள முகம் எனவும் கொள்ளலாம். இந்த முகத்தில் கார் மதங்கள் சோர, கார் என்றால் நீருண்ட மேகம். அவருடைய முகத்திலிருந்து நீருண்ட மேகத்தை போன்ற மதநீர் சோர ஒழுக ஒருங்கே ஒரே விதமாக தனது காதுகளை வீசிக்கொண்டு வருவான் வருகிறார் என்று சொல்லுகிறார். தன் நாமம் வரும் என்னும் பொழுது, அவர் இப்படி வரும் பொழுதே எனக்கு, அதாவது நாயனார் பெருமானுக்கு அவர் செய்த அருளும் நினைவுக்கு வருகிறது என்று சொல்லுகிறார். வருகோட்டு ஒரு பெரும் தீமையும் காலன் தமர் அவர்கள் அருகோட்டு அருமவராண்மையும் காய்பவன் கூர்ந்த அன்பு தருகோட்டு அருமரபில் பக்த சித்தத்து அரியணையும் ஒரு கோட்டு இருசெவி முக்கட்செம்மேனிய ஒன் களிரே. நாயனார் பெருமான் விநாயக பெருமான் நம்மை முதுமையிலிருந்து காப்பவர், இறப்பிலிருந்து காப்பவர் என்று சொல்லுகிறார். பக்தர்களுடைய சித்தம் என்னும் சிம்ஹாசனத்தில் அமர்ந்து இருப்பவர் என்றும் கூறுகிறார். முதுமை என வரும் பொழுது நாயனார் பெருமான் வருகோட்டு ஒரு பெரும் தீமை என்று அதை அழைக்கிறார். கண்டிப்பாக வரக்கூடிய நம்மை வளைக்கக்கூடிய ஒரு பெரிய தீமை இறப்பு என வரும் பொழுது காலன் தமர் அவர்கள் அருகோட்டு அருமவராண்மை என்று சொல்லுகிறார். காலன் தமர்கள் யமதூதர்கள். அருக ஓட்ட அருவராண்மை, நம் அருகில் வந்து ஒட்டிக்கொள்ள அருவெருப்பு கொள்ளாதவர்கள் யமதூதர்கள். அருகல் என்றால் நாம் சிறிது சிறிதாக போதல், சருவுதல். ஓட்ட ஒட்டிக்கொள்ள, நாம் சிறிது சிறிதாக அழிந்து போகும் பொழுது நம்மை கண்டு அருவெருப்பு கொள்ளாத நம்மை ஒட்டிக்கொள்ளும் தூதர்கள் யமனுடைய தூதர்கள். கூர்ந்த அன்பு தரு கோட்டம் அரு.
கோட்டம் என்றால் குற்றம். மனதில் உள்ள அழுக்காறு, மனதின் அழுக்கு மனக்கோட்டம் என அழைக்கப்படுகிறது. அரு கோட்டம் இத்தகைய குற்றங்கள் களையப்பட்ட, விட்டுவிட்ட, தூய விநாயகர் பால் நாம் கொண்டுள்ள கூர்ந்த அன்பு, மிகுதியான பக்தி தரக்கூடிய பயனாக அருகோட்டம் மனதின் தூய்மை இருக்கிறது. மனம் தூய்மை அடையும் பொழுது மனமே சித்தமாக மாறுகிறது. இப்படிப்பட்ட அருமரபில் பக்தர், அருமையான மரபில் வரும் பக்தர்கள், அவர்களுடைய மனமே சித்தம், சித்தமே மனம். அந்த மனதில் சித்தத்தில் அரியணையில் இருப்பவர், சிம்ஹாசனத்தில் இருப்பவர் விநாயகப் பெருமான் என்று சொல்லுகிறார். மேலும் விநாயகப் பெருமானை ஒரு கோட்டு இரு செவி முக்கட் செம்மேனிய ஒன்களிறு என்றும் அழைக்கிறார். ஒரு கோட்டு ஒரே ஒரு நீண்டு வளைந்த தந்தத்தை உடையவர். இரு செவி இரண்டு காதுகளை உடையவர். முக்கண் மூன்று கண்களை உடையவர். செம்மேனியன் சிவந்த மேனியை உடையவர். ஒன்களிறு ஒண்மை என்னும் சொல் அழகு, அறிவு, ஒழுங்கு, ஒளி, நன்மை, மிகுதி என பல பொருள்களில் வருகிறது. ஒன் களிறு என்னும் பொழுது இத்தனை நல்ல தன்மைகளை உடைய களிறு யானை விநாயகப் பெருமான் என்று சொல்லுகிறார். களியானை கன்றை கணபதியை செம்பொன் ஒளியானை பாரோர்க்கு உதவும் அழியானை கண்ணுவதும் கைத்தலங்கள் கூப்புவதும் மற்றவன்தாள் நண்ணுவதும் நல்லார் கடன். களி யானை கன்றை மகிழ்ச்சியுடைய குட்டி யானையான கணபதி, செம்பொன் ஒளியானை தூய பொன்னின் ஒளி உடையவனை, பாரோர்க்கு உதவும் அழியானை. அழியான் என்றால் அன்பு கொண்ட இனிமையான, பாரோர்க்கு உலகத்தில் உள்ளவர்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டவன், அவர்களுக்காக உருகும் தன்மையை உடையவன். இப்படிப்பட்ட விநாயகரை கண்ணுவதும் கண்ணுறுவதும் தரிசிப்பதும் கைத்தலங்கள் கூப்புவதும் இரண்டு கைகளை கூப்பி வணங்குவதும் மற்ற அவன் தாள் மற்றும் அவனுடைய தாள்களை திருவடிகளை நண்ணுவதும் தியானிப்பதும் நல்லவர்களான பக்தர்களுடைய கடன் கடமை.
நல்லார் பழிப்பில் எழில் செம்பவளத்தை நாண நின்ற பொல்லா முகத்து எங்கள் போதகமே புறம் மூன்றெரித்த வில்லான் அழித்த விநாயகனே என்று மெய் மகிழ வல்லார் மனத்தன்றி மாட்டாள் இருக்க மலர் திருவே. நல்லார் பழிப்பு இல் எழில் செம்பவளத்தை, நல்லவர்கள், சிறிதும் குற்றமில்லாதவர்கள், குறை ஒன்றும் சொல்ல முடியாத பெருமான் விநாயகர். செம்பவளத்தை அழகிய சிவந்த பவளம் நிறம் உடைய விநாயகர். நாண நின்ற அவருடைய இந்த ஒளியை காண நம் கண்கள் கூச இப்படி நிற்கும் பெருமான் விநாயகர் மிகுந்த ஒளி உடையவர். பொல்லா முகத்து எங்கள் போதகமே, தானாக தோன்றிய பெருமான் விநாயகர். எங்களுடைய யானை குட்டியே, புறம் மூன்று எரித்த வில்லான் அழித்த விநாயகனே, முப்புறங்களை அழித்த பெருமான் சிவபெருமான், அதுவும் ஒரே ஒரு வில்லால் அழித்த பெருமான் என்று மெய் மகிழ வல்லார் இவர் அருளித்தந்த விநாயகனே ஒப்பற்ற தலைவனே என்று மெய் மகிழ வல்லார். இவ்வாறு சொல்லி மனம் மகிழ வல்லார்கள், மனம் மகிழக்கூடியவர்கள் இவர்கள் மனத்து அன்றி இவர்களுடைய மனத்தை விட்டுவிட்டு இருக்க மாட்டாள் மலர் திருவே. லக்ஷ்மி தேவியாரும் சரஸ்வதி தேவியாரும் இத்தகைய பக்தர்களை விட்டுவிட்டு இருக்க மாட்டார்கள் என்று கூறுகிறார். ஆக விநாயக பெருமானுடைய பக்தர்களுக்கு லக்ஷ்மி கடாட்சமும் சரஸ்வதி கடாட்சமும் கண்டிப்பாக இருக்கும் என்று சொல்லுகிறார். திரு என தொடங்கிய இந்த பிரபந்தம் 20வது மந்திரத்தில் செய்யுளில் திருவே என்று அந்தாதி அமைப்பில் முற்று பெற்றது. நன்றி, வணக்கம்.